வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. பாஸ்போர்ட் மோசடி தொடர்பாக பிரபல சின்னத்திரை நடிகை ஷர்மிளா தாப்பா மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாஸ்போர்ட் புதுப்பிக்கும் போது முகவரி மாறியதால் ஏற்பட்ட குழப்பத்தின் பின்னணி என்ன?
தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக அறிமுகமாகி பிரபலமானவர் ஷர்மிளா தாபா. அதன் பின் அந்த புகழை வைத்து விஸ்வாசம், வேதாளம், சகலகலா வல்லவன் ஆகிய திரைப்படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். பல்வேறு சின்னத்திரை தொடர்களில் நடித்து வந்த இவர் தனியார் தொலைக்காட்சி நகைச்சுவை நிகழ்ச்சியிலும் பங்கேற்றுள்ளார். நேபாளத்தைச் சேர்ந்த இவர் நடன உதவி இயக்குனர் ரகு என்பவரை திருமணம் செய்து கொண்டு சென்னையில் வாழ்ந்து வருகிறார். இவர் மீது தற்போது பாஸ்போர்ட் மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் விண்ணப்பத்திற்கு அளித்த முகவரியில் முறைகேடு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை அண்ணா நகரில் வசித்து வந்த இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் அண்ணா நகர் முகவரியின் ஆவணங்களை கொடுத்து இந்தியன் பாஸ்போர்ட் பெற்று வைத்திருந்தார். அந்த பாஸ்போர்ட் தற்போது காலாவதியான நிலையில் மீண்டும் விண்ணப்பித்திருக்கிறார். தற்போது அவர் வியாசர்பாடியில் வசித்து வருவதால் தனது பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் வியாசர்பாடி முகவரியை கொடுத்திருக்கிறார். இதில் முறைகேடு இருப்பதாக கருதிய உள்துறை அமைச்சகம் பாஸ்போர்ட் மோசடி வழக்கை இவர் மீது அளித்துள்ளது. அதனை விசாரித்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நடிகர் தாபா மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.